Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வரைக்கும் Breaking News தான் பார்க்க போகிறோம். அதாவது செப்டம்பர் ஆறாம் தேதியான இன்று வெள்ளிக்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய நடைமுறைகள் மற்றும் விதிமுறைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் ஒன்று சிங்கப்பூரில் விரைவில் அமைக்கப்படும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். நாட்டிலேயே சிறந்த கல்வி முறை TamilNadu பாடத்திட்டத்தில் தான் உள்ளது என்று தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ட்ரில்லியன் நிறுவனத்துடன் ரூபாய் இரண்டாயிரம் கோடி புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். தொழில்நுட்ப ஜவுளி மேம்பாட்டில் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுக்காக இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது என தமிழக அரசின் ஜவுளித்துறை செயலாளர் தர்மேந்திர பிரதாப் யாதவ் கூறியுள்ளார். அதிமுக சார்பில் அண்ணா பிறந்தநாள் பொதுக்கூட்டம் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி முதல் தொடர்ந்து ஆறு நாட்கள் நடைபெறும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட தமிழ்நாட்டு மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க கோரி ஒன்றிய அமைச்சருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம். விசிக சார்பில் நடைபெறவுள்ள மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாட்டை ஒருங்கிணைப்பதற்காக செப்டம்பர் பத்து முதல் ஆறு நாட்கள் அக்கட்சியின் தலைவர் திருமாவளவன் தமிழகத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். இருபத்தி ஐந்து சதவீத கண்தானம் தமிழ்நாட்டில்தான் நடக்கிறது என அமைச்சர் மா சுப்பிரமணியன் பெருமிதம். தமிழ்நாட்டில் புதிய கட்சிகளை தொடங்குவது அவர்களது ஜனநாயக உரிமை என அமைச்சர் ஏவாவேலு விளக்கம் அளித்துள்ளார். அடையாற்றில் புதிதாக கட்டப்பட்டுள்ள சென்னை தொடக்கப்பள்ளி கட்டிடம் மற்றும் பல்நோக்கு கட்டிடத்தினை சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் நேற்று திறந்து வைத்தார். மேற்கு வங்கத்தில் சாகூர் தத்தா அரசு மருத்துவமனையில் மருத்துவர்களிடையே மோதல். மருத்துவமனையின் கண்ணாடிகள் உடைப்பு, பாதுகாப்பிற்காக போலீசார் குவிப்பு. அவதூறு வழக்கில் விக்கிபீடியா நிறுவனத்திற்கு டெல்லி உயர்நீதிமன்றம் கண்டனம். இந்தியா பிடிக்கவில்லை என்றால் இந்தியாவிலிருந்து வெளியேறுங்கள் என நீதிபதி காட்டம். பதினைந்து நாட்களில் ஆயிரம் கோடி ரூபாய் டெபாசிட் செய்ய சகாரா குழுமத்திற்கு உத்தரவு. பத்து ஆண்டுகளாக நீடித்து வரும் சகாரா குழும நிலம் தொடர்பான வழக்கில் உச்சநீதிமன்றம் திடீர் ஆணை. கொடநாடு வழக்கில் ஜாமீனில் உள்ள பனிரெண்டு பேரின் வங்கி கணக்கு விவரங்களை கேட்டு சிபிசிஐடி நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. நூறு கோடி ரூபாய் நில மோசடி வழக்கில் எம் ஆர் விஜயபாஸ்கரின் சகோதரர் சேகருக்கு இரண்டு நாள் சிபிசிஐடி காவல் அளிக்கப்பட்டுள்ளது. இரண்டாவது சீசன் தொடங்கியுள்ள நிலையில் வார விடுமுறை நாட்களை முன்னிட்டு குன்னூர் ஊட்டி, ஊட்டி கேத்தி இடையே சிறப்பு மலை ரயில் வரும் ஏழு எட்டு மற்றும் பதினாலு பதினைந்து ஆகிய தேதிகளில் இயக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு TamilNadu அரசு விரைவு பேருந்துகளில் முன்பதிவு தொடங்கியது. தமிழகம் முழுவதும் இதுவரை பத்தொன்பதாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நாலு டிக்கெட்கள் முன்பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. நாமக்கல்லில் அரசு பள்ளி சத்துணவு கூடத்தில் மனித கழிவை பூசிய துரைமுருகன் கைது. முன்விரோதம் காரணமாக சத்துணவு ஊழியர்களை பழிவாங்க மனித கழிவை பூசியதாக அவர் வாக்குமூலம். விழுப்புரத்தில் பலத்த காற்று இடி மின்னலுடன் வெளுத்து வாங்கிய கனமழை. புதுச்சேரியிலும் இடி மின்னலுடன் மழை பெய்ததால் மக்கள் மகிழ்ச்சி.
சென்னை மற்றும் புறநகரில் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை. நள்ளிரவு முதல் அதிகாலை வரை பெய்த மழையால் இதமான சூழல். மகாராஷ்டிர மாநிலம் பந்தாப்பூர் ரயில் நிலையத்தில் துப்பாக்கிச்சூடு. துப்பாக்கிச்சூட்டில் ஒருவர் காயம். பயணிகள் அலறியடித்து ஓட்டம். துப்பாக்கிச்சூடு நடத்திய நபரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகிறது போலீஸ். ஹரியானா அமைச்சர் ரஞ்சித் சவுகாலா, எம்எல்ஏ லட்சுமண் தாஸ் பாஜகவிலிருந்து விலகல். சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கிடைக்காததால் தனித்து போட்டியிட அவர்கள் முடிவு. மின்சார வாகன உற்பத்தியாளர்களுக்கான மத்திய அரசின் மானியம் விரைவில் ரத்து. இனியும் மானியம் வழங்க வேண்டிய அவசியமில்லை என மத்திய அமைச்சர் நிதின் கட்காரி விளக்கம். விஜயவாடாவில் குடியிருப்பு பகுதியில் வெள்ளம் படியாதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. ஐந்து நாட்களாகியும் வெள்ளத்தில் சிக்கி தவிப்பதால் பொதுமக்கள் கடும் பாதிப்பு. சத்தியமங்கலம் அருகே அரசு பேருந்தை வழிமறித்த ஒற்றை காட்டு யானை. பேருந்து தாக்குவது போல் காட்டு யானை முன்னேறியதால் பயணிகள் அச்சம். பிரபல கிரிக்கெட் வீரர் ரவீந்திர ஜடேஜா பாஜகவில் இணைந்தார். ஜடேஜாவின் கட்சி உறுப்பினர் அட்டையை பகிர்ந்தார் மனைவி ரிபவா. ஜோலார்பேட்டை ரயில் நிலையத்தில் கேப்பாரற்று கிடந்த ஒன்பது கிலோ கஞ்சா. காவல் நிலையத்தில் ஒப்படைக்காமல் கஞ்சாவை பதுக்கிய இரண்டு ரயில்வே போலீசார் சஸ்பெண்ட். அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிடும் கமலா ஹாரிஸுக்கு ரஷ்ய அதிபர் புதின் ஆதரவு. கமலா ஹாரிஸ் ரஷ்யாவுக்கு எதிராக செயல்பாடுகளில் ஈடுபட மாட்டார் என புதின் நம்பிக்கை. பிரான்ஸ் நாட்டின் புதிய பிரதமராக மைக்கேல் பார்னியர் நியமனம். அதிக வயதான முதல் பிரதமர் என்பதால் கூட்டணி கட்சிகள் அதிருப்தி. பாரா ஒலிம்பிக் சூடோவில் இந்திய வீரர் கபில் பார்மர் வெண்கலம். நூறு மீட்டர் ஓட்டத்தில் நூலலியில் பதக்கத்தை தவறவிட்ட இந்திய வீராங்கனை சிம்ரன். இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம் எந்த ஒரு மாற்றமின்றி ஒரு லிட்டர் பெட்ரோல் நூறு ரூபாய் எழுபத்தி ஆறு காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் தொண்ணூற்றி ரெண்டு ரூபா முப்பத்தி நாலு காசுக்கும் விற்பனையாகிறது. இதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் எந்த ஒரு மாற்றமின்றி ஒரு சவரன் ஆபரண தங்கத்தின் விலை ஐம்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி அறுபதுக்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் தொண்ணூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.